வாழிய செந்தமிழ் வாழ்கை நற்ற வாழிய பாரத மணி திருநாடு பாரத மணி திருநாடு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேணாமன்னர் அமரர் கல்கி அவர்களின் சூகாமியின் சோதனம் வரலாற்று நாமலை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையிலே இன்று முதற்பாகம் பரஞ்சோதி யாத்திரையில் நாற்பதாம் அத்தியாயம் கட்டாய பிரயாணம் மகேந்திர விடுதியிலிருந்து அதிகாலையில் கிளம்பிய பரஞ்சோதி அன்று பகலெல்லாம் பிரயாணம் செய்து வடபெண்ணையுடன் பாபாக்னி நதி கலக்கும் இடத்தில் உள்ள புத்த விகாரத்தை சூரிய அஸ்தமன நேரத்தில் அடைந்தார் விகாரத்தின் வாசலில் புத்த பிக்ஷு ஒருவர் நின்று கொண்டிருந்தார் மாலை நிறத்து மஞ்சள் வெயிலில் பிட்சுவின் காவி உடையானது தங்க நிறமாக பிரகாசித்தது பரஞ்சோதி குதிரையிலிருந்து இறங்கி பிட்சுவை அணுகியதும் அவர் இவனை என்னவோ கேட்டார் அவர் பேசிய பாஷை பரஞ்சோதிக்கு புரியவில்லை ஆனாலும் தான் யார் என்பதை விசாரிக்கிறார் என்று யூகித்துக்கொண்டு கொண்டு தமிழிலேயே தான் நாகார்ஜுன பர்வதத்துக்கு போவதாகவும் தன்னை இவ்விடம் தங்கி வழிகேட்டுக் கொண்டு போகும்படி நாகநந்தி அடிகள் பணித்தார் என்றும் கூறினார் நாகநந்தி என்று கேட்டதும் அந்த விச்சுவின் முகத்தில் மாறுதல் காணப்பட்டது சமச்சையினால் கொஞ்சம் இங்கே இரு என்று பரஞ்சோதிக்கு சொல்லிவிட்டு விட்சு உள்ளே சென்றார் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர் திரும்பி வந்து பரஞ்சோதியையும் விகாரத்துக்குள் அழைத்து சென்றார் அந்த பௌத்த விகாரம் காஞ்சியில் பார்த்த ராஜவிகாரத்தை போல கல் மரம் சுண்ணாம்பினால் கட்டப்பட்டதல்லவென்றும் குன்றிலே குடைந்து அமைக்கப்பட்டது என்பதையும் பரஞ்சோதி கவனித்தான் காஞ்சி ராஜவிகாரத்தை போல் அது அவ்வளவு பெரிதாக இல்லை அவ்வளவு உயர்ந்த பூஜா திரவியங்களும் இங்கே காணப்படவில்லை ஆனால் விகாரத்தின் அமைப்பு முறை அதே மாதிரி இருந்தது நடுவில் பிட்சுக்கள் கூடி பிரார்த்தனையும் தியானமும் செய்வதற்குரிய சைத்தியமும் அதன் பின்பக்கத்து பாறை சுவரில் பிரம்மாண்டமான புத்தர் சிலையும் இருந்தன அந்த புத்தர் சிலையும் சிலைக்கு மேலே கவிந்திருந்த போதி விருட்சமும் புத்தர் மீது புஷ்ப மாறி பொழிந்து கொண்டிருந்த கந்தர்வ வடிவங்களும் எல்லாம் பாறையில் குடைந்து அமைக்கப்பட்டிருந்தன அலங்கார தீபங்கள் வரிசை வரிசையாக ஒளிர்ந்தன. புத்த பகவானுக்கு எதிரில் பலவித வர்ணமலர்கள் தனித்தனி கும்பலாக குவிக்கப்பட்டு கண்ணை கவரும் வகையில் காட்சியளித்தன புஷ்பங்களின் அறுமணத்துடன் அகிர் புகையின் வாசனையும் சேர்ந்து சிந்தையை ஒருமுகப்படுத்தி உதவி செய்தது சைத்தியத்துக்கு இருபுறத்திலும் பிட்சுக்கள் தங்குவதற்கும் மாணாக்கர்கள் கல்வி பயில்வதற்கும் உரிய குகை அறைகள் குடையப்பட்டிருந்தன ஒரு பக்கத்தின் கோடியில் மச்சுப்படிகள் போன்ற படிக்கட்டுகள் காணப்பட்டன அந்த படிகளின் வழியாக பரஞ்சோதியை பிக்ஷு அழைத்து சென்றார் கீழே உள்ள அறைகளைப் போல் மேலேயும் பாறையில் குடையப்பட்ட அறைகள் காணப்பட்டன அவற்றில் விசாலமான அறை ஒன்றில் பத்மாசனம் இட்டு அமர்ந்திருந்த பெரிய புத்த பிக்ஷுவிடம் பரஞ்சோதி அழைத்து செல்லப்பட்டு அந்த விகாரத்தின் தலைமை பிக்ஷு அவர்தான் என்பதை பரஞ்சோதி யுகித்து கொண்டு அவரை கைகூப்பி வணங்கின புத்தம் சரணம் கச்சாமி தர்மம் சரணம் கச்சாமி சங்கம் சரணம் கச்சாமி என்று தலைமை பிக்ஷு கூறி மூன்று முறை புத்த பகவானுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு பரஞ்சோதியை பார்த்து தமிழ் பாஷையில் குழந்தாய் நீ யார் என்ன காரியமாக வந்தாய் யார் உன்னை அனுப்பினார்கள் என்று கேட்டார் பரஞ்சோதி நாகநந்தி அடிகள் தன்னை ஓலையுடன் அனுப்பி வைத்தது பற்றி விவரமாக கூறினார் நாகநந்தி கொடுத்து அனுப்பிய ஓலை எங்கே அந்த ஓலையை நான் பார்க்கலாமா என்று பிக்ஷு கேட்டார் மன்னிக்க வேண்டும் ஓலையை சத்ராட்சியரை தவிர வேறு யாரிடமும் கொடுக்க என்று நாகநந்தி அடிகள் கட்டளை என்றான் பரஞ்சோதி சத்ராசியர் என்ற பெயரை கேட்டதும் விஷுவின் முகத்தில் ஒரு மர்மமான புன்னகை தோன்றியது அதை பரஞ்சோதி கவனித்தான் ஆகினும் அதன் பொருளை அவனால் அறிய முடியவில்லை நாகநந்தியடிகள் என்ன கட்டளையிட்டாரோ செய் இன்றிரவு இங்கேயே படுத்துக்கொள் ஸ்ரீ பர்வதத்துக்கு போகும் வழியெல்லாம் இப்போது அபாயம் நிறைந்ததாக இருக்கிறது இன்று ராத்திரியே அவ்விடத்துக்கு போகும் வீரர்கள் சிலர் இங்கே வரக்கூடும் அவர்களுடன் சேர்த்து உன்னை அனுப்பி வைக்கிறேன் அவர்கள் உனக்கு வழிகாட்டுவதுடன் பத்திரமாகவும் கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று ஆச்சாரிய பிட்சு கூறி இன்னொரு பிட்சுவை பார்த்து சமிக்ஜை செய்தார் அவர் பரஞ்சோதியை அங்கிருந்து அழைத்து சென்று உணவருந்து செய்த பிறகு கீழே ஓர் அறையில் அவன் படுத்துக் கொள்வதற்கு இடம் காட்டினார் சென்ற இரவில் நல்ல தூக்கம் இல்லாமையாலும் நெடுந்தூர பிரயாணத்தினாலும் களை பரஞ்சோதி இன்று படுத்தவுடன் நிம்மதியாக தூங்கலானான் தோளை பிடித்து யாரோ குழுக்குவது அறிந்து பரஞ்சோதி திடுக்கிட்டு கண் விழித்தான் முதல் நாள் அவனை மடத்துக்குள் அழைத்து வந்த பிக்ஷுதான் அவனை எழுப்பிக் கொண்டிருந்தார் பக்கத்தில் பெரிய பிக்ஷுவும் நின்றார் தம்பி நாகார்ஜுன பர்வதத்துக்கு போவோர் புறப்படுகிறார்கள் நீயும் கிளம்பு என்றார் பெரிய பிக்ஷு பரஞ்சோதி அவசரமாக எழுந்து தலைமாட்டில் வைத்திருந்த ஓலை குழலை எடுத்து இடிப்பில் செருகிக் கொண்டான் விட்சுக்களை பின்தொடர்ந்து மலத்தின் வாசலுக்கு வந்தான் அங்கே அவனுடைய குதிரையை தவிர இன்னும் ஆறு குதிரைகளும் ஒவ்வொரு குதிரைக்கும் அருகில் ஆஜானு பாகுவான வீரன் ஒருவனும் நிற்பதை கீழ்வானத்தில் தோன்றிய பிரேமதியின் மங்கிய நில பரஞ்சோதி கண்டான் இந்த வீரர்கள் அவசர காரியமாக ஸ்ரீ பர்வதத்துக்கு போகிறார்கள் அவர்களுடன் போனால் குறுக்க வழியாக வெகு சீக்கிரம் போய் சேர்ந்து விடலாம் என்று பெரிய பிக்ஷு கூறினார் மனதில் காரணம் தெரியாத தயக்கத்துடன் பரஞ்சோதி குதிரை மீது ஏறினான் குதிரைகள் வடபண்ணின் நதிக்கரையோடு மேற்கு திசையை நோக்கி விரைந்து சென்றன என்று இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் திரு அமர அவர்கள் தொடர்ந்து அமர அவர்களின் சிவகாமியின் சபதம் வரலாற்றினாவலை கேட்டு மகிழ பாரத மணி திருநாளி சேனலை தொடருங்கள் இதில் ஆர்வம் உள்ள மற்றவர்களுக்கும் இந்த பதிவை பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்